இந்தியாவில் இருந்து கடத்தப்பட்ட இருநூற்று தொன்னூற்றி ஏழு பழங்கால பொருட்களை அமெரிக்கா ஒப்படைத்திருப்பதற்கு நன்றி தெரிவித்தார் பிரதமர் மோடி. இலங்கை அதிபர் தேர்தலில் அனுரகுமார திசநாயக்க முன்னிலை. சஜித் பிரேமதாச, ரணில், நமல் ராஜபக்சே உள்ளிட்டோர் தொடர்ந்து பின்னடைவு. தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை சிறைபிடித்ததற்கு கண்டனம். நடுவணரசு இனியும் பொறுக்கக்கூடாது என அன்புமணி வலியுறுத்தல். திருவண்ணாமலை மாவட்டத்தில் விரைவில் கால்நடை மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும் என அமைச்சர் ஏ வ வேலு தகவல். காலாவதி இறைச்சியை பயன்படுத்திய புகாரில் சென்னையை அடுத்த பொன்னேரியில் உள்ள பிரியாணி கடை மூடி முத்திரை. மயிலாப்பூர் நிதி நிறுவன மோசடி வழக்கு. தேவநாதனிடம் நடத்திய விசாரணையில் ஒரு கோடி ரூபாய் நிதி பத்திரங்கள் பறிமுதல். தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சியில் மஞ்சள் காமாலை மற்றும் மர்ம காய்ச்சலால் இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பாதிப்பு. பொதுமக்கள் அச்சம். வாணியம்பாடி அருகே சாலையில் நடந்து சென்றவர்களை தாக்கி நகை மற்றும் கைபேசிகள் வழிப்பறி. மர்ம கும்பலுக்கு வலைவீச்சு. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே அடையாளம் தெரியாத ஊர்தி இருசக்கர ஊர்தி மீது மோதியதில் மூன்று இளைஞர்கள் உயிரிழப்பு. கொடைக்கானலில் ஐந்து லிட்டருக்கு குறைவான கொள்ளளவு கொண்ட நெகிழி புட்டிகளை பயன்படுத்தினால் தண்டம். தமிழக அரசு எச்சரிக்கை.